அர்ஜென்ட்டா அர்ஜென்ட்டா கொடுங்க பிரதர், அர்ஜென்ட்டு.
முக்தார் அகமது.
ம்.
முக்தார் அகமதை பற்றி என்ன பேசுறது?
அவரே நிறைய பேசியிருக்கிறாரு.
நிறைய பேசியிருக்கார் இல்லையா?
ஆமா.
ஏன்னா முக்தார் அகமது பேசிக்கொண்டே இருக்கக்கூடியவர், பேசிட்டே இருப்பார்.
ம்.
பல்வேறு விஷயங்களும் உண்மையாக பேசியிருக்காரு இந்த மாட்டி. ஏன்னா வந்து எப்பவுமே பொய்யா பேசக்கூடியவர் உண்மையாக பேசுறது ஆச்சரியமா இருக்கும்.
ஆமா, உண்மையா பேசுறாரு.
இப்போ முக்தார் ஃபேன்ஸ்லாம் என்ன கேட்பீங்க, ஐயோ எங்க முக்தார் அப்படி கிடையாதுன்னு.
ஐயோ.
முக்தார் எடுக்கிற பேட்டி எப்படி வெளியிடுறீங்க?
ம்.
இது எடிட் செய்யப்பட்டதா எடிட் செய்யாததா, அப்படியே வெளியிடுறீங்களா, இல்லை வந்து உங்களோட கைங்கரியம் எதனா இருக்கான்னு நம்ம அனுப்பிய சோர்ஸ் அந்த கேள்வியை முன்வைக்கும் போது முக்தார் அளித்த பதில் அதிர்ச்சிகரமானது.
ம்.
ஒரு கமலஹாசனை போல, அவரே சொல்றாரு, ஒரு கமலஹாசனை போல எண்ட் டு எண்ட் நானே பார்த்துருவேன். அந்த அந்த டோட்டல் நானே எடிட் பண்ணி நானே பேசி எனக்கு தேவையானது மட்டும்தான் வைப்பேன், அவனுக்கு தேவையானது வைக்கிறதுக்கு நான் ஆள் கிடையாது, எனக்கு தேவை.
நானே எடிட் பண்ணி எனக்கு தேவையானது.
அப்போ யாரோட ஜெயிச்சுட்டு போலாமே.
ம்.
ஏன்னா முக்தார் வந்து லைவ் பண்ணுற முக்தாரை நான் பார்த்துருக்கேன்.
ஆமா.
டிபேட்லாம் எடுக்கும்போது லைவ் பண்ணும்போது இவ்வளோலாம் அடிச்சு நான் எங்கேயுமே பார்த்துக்கிட்டேன்.
ஆ.
லைவ்ல மாட்டிப்பாங்க, எடிட் பண்ண முடியாது.
ஆமா, ஆனா அவர் லைவ் எங்கேயும் பண்ணது கிடையாதுல்ல, பண்ணிருக்கிறாரு.
லைவ் பண்ணியிருக்காரு, லைவ் பண்ணியிருக்காரு, அவர் டிபேட்லாம் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அப்படிதான் எனக்கு தெரியுமே.
ஆனா அதுலலாம் அவர் இந்த மாதிரி எல்லாம் பேசுனது.
இப்போ இந்த மாதிரி பேசி ஒரு லைவ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் வைரல் கிடையாது. பட் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பியூர்லி எடிட்டட் ஷோ.
ம்.
இவர் இதில் தான் வந்து திருமாவளவனா இருக்கலாம், RS பாரதியா இருக்கலாம், அதிமுக சேர்ந்த புகழேந்தியா இருக்கலாம், எல்லாரையும் அவர் வச்சு செய்யறது இந்த மாதிரியான ஒரு யுக்தி தான்.
எல்லாரையும்.
ஒன்றும் சொல்ல போனால் அலிஷா, அமருக்கு பாவம் பார்க்கவே கூடாது, அமரெல்லாம் செய்யணும்.
ம்.
ஸோ அதுக்கு நான் முக்தாருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவனெல்லாம் அப்படிதான் செய்யணும்.
அதான்.
பட் அதை செஞ்சதுக்கான சாட்சியங்களை முக்தார் அவர் வாயால ஒப்புவிக்கிறார்.
வா, அப்படியே சொல்றது.
அதை நம்ம வந்து கேட்கணும் அந்த டெஸ்டிமோனியலை.
ம்.
எப்படிப்பா முக்தார் இந்த வீடியோலாம் வெளியிடுவ, கேளுங்க.
கேளு.
ஸோ இது எப்படி நீங்கள் உங்களோட இன்டர்வியூஸ் வந்துட்டு கெஸ்ட் சூஸ் பண்ணுறதும் சரி, கொஸ்டின்ஸ் வந்துட்டு டெவலப் பண்ணுறதும் சரி, எல்லாமே நீங்களே பேக் இருந்து ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் தான் நீங்கள் ஸ்க்ரீனுக்கு போவீங்களா, இல்லை இது எடிட்டோரியல் ஒர்க்கா?
நான் இல்லை, என்னுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நான் எக்ஸாம்பிள் கமல்ஹாசன் சார் வந்துட்டு ஒரு படத்தை முடிச்சாங்கன்னா எடிட்டிங்கில் அவரே உட்காருவாங்க, மியூசிக்கில் உட்காருவாங்க, எவ்ரி திங் வரும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி நான் என்ட்ரி பண்ணும்போது என்ன பண்ணுவேன், நான் என்ட்ரி முடிப்பேன், எடிட்டர் பார்த்துருவாங்க. நான் என்ன டோனில் கேட்டேன், எதனால் கேட்டேன்னு எடிட்டர் தெரியாது. அவன் அடிச்சுன்னு போயினே இருப்பான். இப்போ நான் என்ன பண்ணேன், என்னோட ஷூட்டிங் முடிஞ்ச உடனே நான் என்ன டோனில் எடுத்தது நானே உட்காந்து ரஸ் கட்டு நானே பண்ணுவேன்.
Good, very good,
first cut நான் முடிச்சிடுறேன். இதெல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் பிளாக் பண்ணிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தூக்கிட்டு இதெல்லாம் எடுத்து ஃபைனல் உட்காந்து பார்ப்பேன். என்னோட எடிட்டிங் சாட்டிஸ்ஃபைட் ஆனால் தான் நான் ஏறுவேன்.
good.
அப்போது நான் டோன் நான் நினைக்கிறது எனக்கு வரும்.
ஸோ இதை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் முக்தாரோட பேட்டி ஒரு பிளான்டு பேட்டின்னு.
ம்.
இதில் என்ன தப்பு இருக்கு? தப்பு இல்லை தான்.
ம்.
அவர் இதை சொல்லிடணும்ல, நான் எடிட் செய்ய மாட்டேன்னு அவர் ட்விட்டர்ல போஸ்ட் எல்லாம் போடுறாரு.
ஆமா.
இன்னும் சில பேர் என்ன எடிட் செஞ்சுட்டீங்களா கேட்டால் அதெல்லாம் இருக்கிறதா நாங்கள் போட்டோம், இல்லாதையா போட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
ஆ. ஆமா. இன்னும் சொல்ல போனா என்ன சொல்றது? காசிப்பிங் மாதிரி பேட்டி பண்றாரு.
காசிப்பிங் மாதிரி, ஏன்னா அதுல இருக்க அந்த சுவை காசிப்பிங் மாதிரி பேட்டி. இது எப்படி உருவாக்குறாரு, சைக்காலஜிக்கலா எப்படி கண்ட்ரோல் பண்றாருன்றத பெர்வர்ஷன், அந்த பெர்வர்ஷனை எப்படி கக்குறாருன்றத நீங்களே பாருங்க.
பெர்வர்ஷன்.
No,
Thirumavalavan மீனாவை லவ் பண்ணதான் டார்கெட். ஏன்னா பர்சனல் இன்டர்வியூ ஓகேன்ட்டாரு. அங்கே அரசியலே இல்லை, எப்படி வந்தார், எப்படி படித்தார், என்ன பண்ணார், அப்படியே அவருடைய அந்த ஆட்டோகிராஃப் மாதிரி பழைய லைஃப் கொண்டு போகிறார்.
அவரே முன்னாடி சொல்லிட்டாரா இது is going to be completely personal interview சொல்லிட்டு?
நான் சொல்லிட்டேன், அவர் ஒத்துட்டாரு.
நீங்க சொல்லிட்டீங்க.
அதை ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் என்ன பண்ணாரு, அந்த லைஃப் போயிட்டார், ஃப்ளாஷ்பேக் போயிட்டார். அப்படியே அந்த அந்த மயக்கத்தில் இருக்கும்போது நான் பண்ண டக்குன்னு இந்த நடிகை லவ் பண்ணிடலாமேனா லாக் ஆகும். அப்போ அவரால் வந்து திமிர்ந்து ஐயோ முடியாதுன்னு அந்த சூழ்நிலை உருவாக்கிடுறாங்க. இப்போ ஃபுல்லாக கண்ட்ரோல் என், அதாவது அங்கே நீங்கள் கெஸ்ட்டுன்னா உங்களை எல்லாமே என் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறேன். என் கண்ட்ரோல் நான் சொல்றதுலாம் நீங்கள் ஆமா சாமி சொல்லணும். நான் சைக்காலஜிக்காக என் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறேன்.
வெரி
இப்போ நாங்களாம் வந்து ஒரு டைம்ல பேட்டி எடுக்கும்போது ஆதாரம் அப்படின்னு இருந்தால் ஆதாரம் இல்லாமல் போக முடியாது. ஆதாரம் இல்லாமல் போனால் வழக்கு எடுக்க தொடுத்துருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும்.
ம்.
ஒரு மனிதன் ஒரு பெண்ணை மிரட்டுவதுக்கு, அலிஷா அப்துல்லான்ற ஒரு பெண்ணை மிரட்டுறதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் இப்படி வச்சு இப்படி பண்ணிட்டா அது வந்து ஒரு எவிடன்ஸ்.
அதான் இப்படிதான் அந்த டிஷ்யூ பேப்பர் இப்படி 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 பண்ணுவாராம். பாரு. மாட்டிக்கிட்டீங்க நீங்க.
மாட்டிக்கிட்டீங்க நீங்க என்ன அவங்க மிடில் ஆஃப் the பேட்டியில அவங்களால எதுவுமே சொல்ல முடியாதான், அதே கட் பண்ணி நான் வீடியோவை எடுத்து வச்சு அவங்கள அமுச்சு விட்டுருவேன்.
அவ்வளவுதான். ம். அவ்வளவுதான்.
அலிஷா அப்துல்லாவை பத்தி ரொம்ப தரம் குறைவா பேசுறாரு. நான் அது வந்து அலிஷா அப்துல்லா அவர் மேல வழக்கு போடுறேன் கிழக்கு போடுறேன்னாங்க, போட முடியாதுங்க. Is totally with war room.
ம்.
அண்ணாமலை நினைக்காம முக்தார் மேல வழக்கு போட முடியாது. அண்ணா முக்தார் உங்களை பத்தி இதை விட கேவலமா பேசினாலும் அண்ணாமலை அவர் மேல வழக்கு போட உங்களை விட மாட்டாரு.
வாழ்க்கை இதுவே.
அதுக்கு முன்னாடி முக்தார் என்ன பேசினாரு ஏது பேசினாருன்றதை கேளுங்க.
நீங்கள் தான் ப்ரூஃப் வச்சிருக்கீங்க, நான் ஏன் காமிக்க போகிறேன், நான் எப்படி இல்லை சொல்லுவேன் அப்படின்னு அங்கே அவர் லாக் ஆகும். இப்போ நாளைக்கு அலிஷா சொல்லிட்டு பிஜேபி எம்பி, பிஜேபியில் நிறைய இருக்காங்க பையங்க, அவங்க சொல்லிட்டாங்க அலிஷா அப்துல்லா அமர் பிரசாத் ரெட்டிக்கு 5 lakhs கொடுத்துருக்காங்க கோச்சிங் மாதிரி.
அலிஷா அப்துல்லா.
அவங்க அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு. ஒன்று மணி இல்லை அந்த பொண்ணு ஃபீல் பண்ணுவோம். இப்போ எல்லா சோர்ஸும் கையில் இருக்கு. நாளைக்கு இன்டர்வியூ பண்ணும்போது அடிச்சு தர போகிறோம், அவ்வளோதான்.
இது நாளைக்கு அவங்க வராங்களா?
நாளைக்கு வராங்க அலிஷா.
அலிஷா வராங்க. அவங்க கிட்ட டேரக்டா கேட்குறாராமா அமர் சார்?
அவங்க சொல்ல எனக்கு பிஜேபி சொல்றாங்க, அவங்க சொல்லிட்டாங்க 5 lakhs transaction ஆகிக்குது அக்கௌண்ட்ல.
காட்.
சரிங்களா? இப்போ இது என்ன கேட்டேன், எந்த பேங்க்குன்னு கேட்டுக்கிறேன். எந்த பேங்க்குன்னு போயிட்டு நானே கிராஃபி ரெடி பண்ணிடுவேன். அலிஷாக்கு கொஞ்சம் பயமுறுத்துவாங்க, எங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்கு அப்படின்னு. பஸ்ஸில் அவ்வளோதான் பண்ண முடியும்.
அந்த டைம்ல வந்து அது வந்துட்டு உண்மையா பொய்யான்னு அவங்களால எதுவும் ரிசர்ச் ஒர்க்கும் பண்ண முடியாது.
நான் சில விஷயங்கள் கிரிமினல் பண்ணுறேன் கேளுங்க, நான் சில விஷயங்கள் கிரிமினலாக நடக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல.
இந்த மிடில் ஆஃப் இன்டர்வியூ
பட் அது நான் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்கள்ட்ட போய் நேர்மையாக பேசணும்.
அப்பதான் உங்க கண்டென்ட் வாங்க வேண்டியது.
நான் போயிட்டு கிரிமினலாக பண்ணனா அவங்கள்ட்ட அலிஷாட உட்கார சொல்லிட்டேன், நீ 5 lakhs வாங்கினது கன்ஃபார்ம் எனக்கு, நீ எங்கே எவிடன்ஸ் கேட்டால் நான் சும்மா இப்படி காமிச்சு பாரு, எங்க பாரு இங்கே இருக்க ரெக்கார்டுன்னு சொன்னால் பயந்துருவாங்க.
கேட்டிருப்பீங்க இந்த மனிதனோட தரத்தை பத்தி, ரொம்ப மலினமா ஒரு பெண்ணை பத்தி, எந்த பெண்ணா வேணா இருக்கட்டுமே, அது எந்த பெண்ணா இருக்கட்டுமே, அவங்க ஒரு சிறுபான்மை இனத்துல இருந்து வர ஒரு பெண், இவரும் சிறுபான்மை, இது என்ன மாலை போட்டா நீ நானும் அடிச்சுக்கிற மாதிரி, நீயே மாலை போட்டிருக்க நானும் மாலை போட்டிருக்க ஃபைட் பண்ற மாதிரி, நீயே சிறுபான்மை நானும் சிறுபான்மை, அவர் சார்ந்த சிறுபான்மை இனத்தை சேர்ந்த பெண்ணுக்கே இந்த கெதினா வெளியில இருக்க பெண்களை இவர் என்ன மாதிரி பேசும், அது பேசியிருக்காரு.
ம். வராங்க. சிறுபான்மையினம். ம். பெண்களுக்கு பேசியிருக்கிறார்.
அது பிற்காலத்துல வர வீடியோல வெளியிடுவோம்.
ஆமா.
பட் இந்த மாதிரியான ஒரு மலினமான ஆள் தான் முக்தார். அதுவும் ஒரு பேப்பரை காமிச்சு பயமுறுத்தி அதை வச்சு ஒரு பேட்டி எடுக்கிற ஒரு மலினமான ஆதாரமே அற்ற பேட்டி தான் அவரோட பேட்டி.
ம்.
நீங்க நினைக்கிற மாதிரி முக்தார் கையில அப்படியே கண்டென்ட்டோடலாம் போய் கேட்கறதுல போற போக்குல அடிக்கிறது தான் ஒரு ஒரு பேட்டியும்.
அது ரொம்ப அழகா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. அந்த இடத்துல ரிசர்ச் பண்ணி பார்க்க முடியாதுல்ல.
இப்படி நான் கிரிமினலா சிந்திச்சாதான் இந்த மாதிரி சில விஷயங்களை நான் பண்ண முடியும்.
அதான்.
ஸோ முக்தார் தன்னை கிரிமினலாக ஒப்புவிக்கிறார், டெஸ்டிமோனியல் தருகிறார்,
ம். அது கெஸ்ட்டுகளுடைய நேரத்தையும் வீக்னஸையும் பயன்படுத்திட்டு.
பயன்படுத்தி அடிக்கிறது. பிளஸ் வந்து சூர்யா சிவாவை பத்தி அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, அலிஷா அப்துல்லா வச்சு செய்யுமாப்ல, இல்ல இல்ல பார்த்து அண்ணன் அண்ணன் பார்த்து வச்சு செய்யுங்க அண்ணன், இல்ல இல்ல இப்போ வந்து கரெக்டா எடுங்க அண்ணன்னு சொன்னா, டே சரிடா பண்ணித்தரேன்.
ஆமா.
அது வந்து ஊடக ரவுடி
ஆ.
நேற்று கிருத்து சிவா அண்ணே அலிஷா பார்த்து பண்ணுங்கண்ணே, இதை நம்பி வராங்கன்னு. நேற்று வந்து ஃபோன் பண்ணி அண்ணா வச்சு செய்யுங்கண்ணே, அண்ணா முடிச்சு விடுங்கண்ணே. இப்போ என்ன சொல்றது, ஓகேடா விட்றா பண்ணிடலாம்னு.
ஆமா.
முக்தார் வந்து ஒரு மேடையில சொல்லுவார், எல்லா அரசியல்வாதிகளும் என்ன தெரியுமாங்க, என் கேள்விக்கு பயந்துட்டு யாரும் வரமாட்டாங்க, நீ இந்த மாதிரி ஆதாரமே இல்லாம கேள்வி கேட்டுட்டு இருந்தா ஏன் வருவான்?
ஆ. இஷ்டத்துக்கு கேள்வி.
இதுக்கு வேற ஒரு பெருசு பக்கத்துல நின்னுட்டு முக்தார் ஒரு நம்பகமான ஒரு தம்பி
இல்ல அது பயம் இல்ல, அருவருப்பு. இவங்கிட்டலாம் யாரா போய் உட்கார்றது.
போய் அப்படின்னு. அதுல திருமாவளவன் அவர்களை நீங்க நேத்தே கேட்டிருப்பீங்க, மறுபடியும் அந்த வீடியோவை நீங்க கேட்கணும்.
ஆ.
திருமா இன்டர்வியூ முக்தார் பேசுறான் பேசினே இருக்கிறான். நான் பேசவே இல்லை, அவர் தான் பேச விட்டேன்.
அவர் தான் பேசுவார்.
கடைசி டைம் எடுத்தேன். என் மனசுல சந்திரமுகி படம் ஞாபகம் வந்துச்சு. ஜோதிகா ஆக்டிங் பக்கா இருக்கும், ரஜினிகாந்த் ஆக்டிங்கே இருக்காது, எதுக்கு ஏன் நடிச்சாங்கன்னு வாங்க. கடைசியில ரஜினிகாந்த் லகலகலகன்னு வாங்க, டோட்டல் ஆக்ஷன் வருவார். நான் அதான் நானும் இதில் பண்ணேன். எல்லாரும் அவர் பேச விட்டேன். கடைசியில வந்த மீனா மேட்ரு அடிச்சு தூக்கும் போது வந்துச்சு மேட்ரு. எல்லாரும் என்ன மீனா கேட்டா மீனா கேட்டா மீனா கேட்டா, ஐயோ மீனா கேட்டா தப்பே இல்லையா, இது இன்டர்வியூ டோட்டல் பர்சனல் தான்.
ஸோ திருமாவளவன் போன்றவர்கள் கண்டிப்பா அவர் பேரை கேட்டு தான் அவர் போயிருப்பார்.
ம்.
முக்தாரு சிறுபான்மையினர் சகோதரர், நம்மளுக்கு ஆதரவாக தான் கொஞ்சம் கேள்விகள் இருக்கும், பிளஸ் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் மலினமா இருக்காதுன்னொடனே அவரோட டார்கெட்டை நீங்க அதில் கவனிச்சிங்களா?
இதுல ஒரு விஷயம். ம்.
அந்த நடிகை பேரை வச்சு சொல்லிட்டு இதுதான் நான் மீன் பண்ணி உள்ள போனேன் அப்படி நீங்க இப்படி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அப்போ
ம். இல்ல அப்படி இல்ல. இந்த சின்ன வயசுல இந்த வண்ணத்திரை, இது போன்ற விஷயங்கள்ல, அதான் இது போன்ற விஷயங்கள்ல பேர் இல்லாம அந்த நடிகைக்கும் இந்த இதுக்கும் இந்த காசிப் படிச்சிருப்போம்.
சினிக்கூத்து, சாக்லேட், சரோஜாதேவி, ம் ம் இல்லை அப்படி பேசினாலும் பரவாயில்ல, இவர் ஓப்பனாக வெளியிட்டிருப்பார்.
இல்ல அததாங்க, அப்ப இருந்த ஆசைகள்லாம் இப்ப வந்து பேட்டி எடுக்கிறேன்ற பேர்ல தீர்த்துக்கிறது. உங்களுக்கும் அவங்களுக்கும் அப்படியாமே, உங்களுக்கும் இவங்களுக்கும் இப்படியாமே அப்படி எவ்வளவு மலினமான.
அவர் தான் அப்படியாமே. சரி, இது அது கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இது இப்போ ஒன்னே திராவிட குரூப் வரும், அவன் ஒருத்தன் தானடா எங்களுக்காக பேட்டி எடுத்துட்டு இருந்தான், திமுக வச்சு செய்ய போறாராம்.
ஆமா.
Is ரெடிங் ஃபார் அந்த என்ன சொல்றது, அவர் வெயிட்டிங் ஃபார் 2024 எலெக்ஷன்.
ம். ஆமா.
எங்ககிட்ட டிஃபேமிங்க்கு நான் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கேன், காசு கொடுங்க, நான் எல்லாரையும் வச்சு செய்யறேன், நீங்க அனுப்புற ஆளுங்களையும் வச்சு செய்யறேன்னு சொல்லி காசு வாங்கிட்டாரு.
எல்லாரையும் வச்சு செய்றேன். ம்.
அதுக்கான வீடியோ இப்போ பாருங்க.
நான் இந்த இன்டர்வியூ தான் அண்ணாமலைக்கு அனுப்புனேன். சாரி சார், நான் விரும்புறான், ஏத்துக்கிறான். பொண்ணாரு அடிக்கடி ஃபோன் பண்ணுவான்.
இடையில திமுக சில சமயம் வச்சு செய்யுங்க, வச்சு செய்யுங்க. நிறைய பேர் விரும்புகிறாங்க. அதாவது அவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன்லாம் ஃபாலோ பண்ணுவான்.
ம் செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க. சொன்னேன், கனிமொழி டெல்லிக்கு அனுப்பிட்டு இங்கே உதயநிதி முதலமைச்சராக பிளான் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. டீ கேட்டா ஐயோ எடா எப்படின்னா அதான் கேட்டுறேன். கனிமொழி டெல்லிக்கு அனுப்பிட்டு இங்கே உதயநிதி முதல்வர் ஆகணும்.
அது முடிச்ச அப்புறம் அவர் சொன்ன ஒரு விஷயம், திமுக அதை செய்கிறேன் சரி சரி வச்சு செய்கிறேன், திமுக விட மாட்டேன் சொல்லிட்டு கனிமொழி உதயநிதினு சொல்லி அவரோட ஃபார்மெட்ல காசிப்பிங்க அதை பேசினாரு. இதுல உண்மைத்தன்மை இருக்குமா இல்லை கூடாதுன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நீங்க வழக்கா கொடுத்துருங்க.
ஆமா, அவ்வளவுதான். புகாரா கொடுக்கறதான்.
முக்தார்னு ஒருத்தர் காசு வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
புகார் துறையில இருக்கிறார்.
கிட்டத்தட்ட 20 வருஷமா இவர் இந்த துறையில இருக்காரு. அவரே சொல்ற 2006ல இருந்து இருக்குன்றாரு. அப்போ இவர் என்னென்ன மாதிரி காரியங்கள், என்னென்ன மாதிரி பிளாக்மெயிலிங், ஏன்னா ஏற்கனவே கிஷோரோட வேலை செஞ்சிருக்காரு, கிஷோரோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்காரு.
ஆ ஆமா.
ஸோ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து எவ்வளவு பிளாக்மெயில்ஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்றத பத்தி விசாரிக்கணும்.
ம். கண்டிப்பா.
ரெண்டாவது, ஆதாரம் இல்லாத எடுத்த பேட்டிகள் எல்லாமே அந்த மாதிரி யாருன்னா மாட்டி இருந்தீங்கன்னா இந்த வழக்குகள்ல நீங்களும் உங்க பேரை சேர்த்து கொடுத்துக்கலாம்.
ஆமா. ம்.
இந்த மாதிரி வழக்கு கொடுத்துருக்காங்க, இல்லை எங்க பேரை நாங்கள் சேர்த்துக்கிறோம், இந்த மாதிரி நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அந்த தொலைக்காட்சிக்கு போயிட்டு அப்படின்றத சொல்றாரு. இன்னும் பல்வேறு விஷயங்களை வந்து சொல்றாரு.
ம்.
இன்னும் சில விஷயங்கள்லாம் வந்து சென்சார், ஏன்னா சேனல் அடிச்சு தூக்கிடுவாங்க 18+ன்னு. அவர் பேசிய பல விஷயங்கள் வெளியிட முடியாத மாதிரி இருக்கிறதுனால அவர் பணம் வாங்கிய பரிசு பொருட்கள் வாங்கிய வீடியோ பாருங்க.
சரி, இதுல என்னுடைய பங்கு என்ன?
நான் உங்களோட பங்கு என்னன்றதை நான் விளவரியாக சொல்கிறேன். நீங்கள் இந்த நம்ம 40 கேண்டிடேட்ஸ் தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? இப்போ இவங்களுக்குலாம் வந்துட்டு எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்க, காம்படிட்டர்ஸ் இருப்பாங்க, ஃபெல்லோ கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க.
ம் ம்
இவங்களெல்லாம் நான் உங்ககிட்ட அனுப்புவேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அவங்கள.
ம் ஓகே ஓகே, ஆப்போசிட் ஆள் நான் அவங்கள மைனஸ் பண்ணுமா?
கண்டிப்பாக நீங்கள் வர உங்களோட ஸ்டைல் நீங்கள் வந்துட்டு அவங்கள வந்துட்டு டிஃபைன் பண்ணி அதுக்கு என்னவோ what ever the terms என்ன பேமெண்ட்டும் நான் கொடுத்துருவேன். அதை நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம்.
நீங்க சொன்னான்னு சொல்லலாம், அதான் பண்ணுங்கிறேன். ஆல்ரெடி இது ஒர்க்கு ப்ராசஸிங்ல போயிட்டு தான் இருக்கு.
என்ன டேர்ம்ஸ் அப்படின்றத நம்ம பேசிட்டு நான் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மெயினாக வச்சு செஞ்சுருங்க.
சரி,
நான் அனுப்புகிற ஆளுக்குள்ள டிஃபைன்
இல்லை அது செஞ்சிருவேன், அதில் மாற்றம் கிடையாது. அதுதான் என்னுடைய வேலையை. செய்யக்கூடாது சொன்னா கஷ்டம் எனக்கு.
ஸோ அவ்வளோதாங்க. இந்த மனுஷனை பற்றி இதுக்கு மேலே நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. இவர் வந்து அருவருப்பானவரா இவரு அப்படிலாம் நான் சொல்ல விரும்பல. ஊடகத்துல நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க.
ம்.
முக்தார் அகமது போல சிறுபான்மைக்கு பின்னால சில பேர் ஒளிஞ்சுக்கிறாங்க. உண்மையான சிறுபான்மைக்காக உழைக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
அதே ஊடகத்துல நான் பார்த்திருக்கேன் சில அண்ணன்கள் அவங்க அவங்க அந்த சிறுபான்மை இனத்துல இருந்தாலும் மற்ற ஆட்களுக்கு உழைக்கிறவங்களும் ஜீவகாருண்யமா இருக்கவங்களும் நான் பார்த்து நடுநிலையா இருக்கவங்களும் பார்த்திருக்கேன்.
ஆமா. நடுநிலையா இருக்கிறவங்களையும் பாக்குறோம்.
மதத்தை போர்வையாக போர்த்தி கொண்டு நம்மளை எதுவும் பண்ணிட மாட்டாங்க.
எல்லாரையும் மிஸ்யூஸ் பண்றது.
இல்லை, ஒரு இடத்துல அவரே சொல்றாரு, பிஜேபியை மட்டும் நான் எதிர்க்க மாட்டேன், போட்டு தள்ளிடுவாங்க, அவரே சொல்றாரு.
ம். ஆமா. அதெல்லாம் விட அண்ணாமலைக்கு ஏதோ அனுப்பிட்டு அண்ணாமலைக்கு வந்து உடனே அண்ணாமலை வந்து சாரி எதுவும் அதான்.
இல்லை, அதான் திருமாவளவன் பேட்டி அனுப்பிட்டு அண்ணாமலையும் பொன்னாரும் அவரை பாராட்டினாங்களாம். எவ்வளோ ஒரு சீப்பு, அவரை நான் சிக்க வைக்கிறேன், எதிர்க்க நான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவேன், இங்க சிக்க வைப்பேன், இங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவேன்.
ம். ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவேன். ச்சீ.
இவரு என்னை பத்தி பேசுறது தானே மேட்ரு, இவ்வளவு விஷயம் பேசுறது மேட்டர்ல என்னை பத்தி என்ன பேசிருக்காருன்னா, அந்த டைம்ல மாலை முரசுல வந்த அந்த எங்களை பத்தின ரொம்ப மலினமான செய்தியை வெளியிட்டவர் இவர் தானா, நான் 3 கோடி வாங்கிட்டான், இவன் அதுல 10,000 வாங்கிட்டான்.
ம். ஆமா. ம். ரொம்ப ரொம்ப. <laughs>
நான் 3 கோடி வாங்கிட்டேன், இவரு அதுல 10,000 வாங்கிட்டாரு. எப்பா உன் ஆதாரம் இல்லாத செய்தி மாதிரி என்னையும் பரப்பி விட பார்த்த பத்தியாங்க.
ஆ.
சரி எல்லாம் ரைட்டு, அந்த 3 கோடி வாங்கிட்டு ஏன் உங்ககிட்ட நான் 10,000 கொடுக்க வரணும்?
ம்.
லாஜிக்கா யோசிக்கணும்ல.
ஆமா.
ஆனா உனக்கு தெரியாதுல்ல நான் தான் கொடுக்குறேன்னு, இதான் இழிச்சு பேசுறிய.
இந்த
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசக்கூடியதான் என்னை பத்தி பேசுறத பாருங்க.
இப்போ madan ravichandran வந்துட்டு இந்த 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 டீம்ல வரமாட்டான், அவன் வேற மாதிரி. அவன் வந்துட்டு அசிங்கப்படுத்துறதுக்கே பண்ணுவான். பட் இந்த டீம்ல ஒன்றும் மாட்டான். நான் அப்பயே சொன்னேன், அவன் பண்ணி 3 கோடி வாங்கினான் பிஜேபியில் 3 கோடி வாங்கி நேரே கேடி ராகவன் வந்து நான் விசர்ஜனம் பண்ணேன்.
ம் ம். அது எத்திக் வேணும்ல.
இதெல்லாம் கடந்து போகணும், கையெழுத்து கும்பிடணும் போட்டுட்டு ஒவ்வொரு பூக்களும் அந்த பாட்டு போட்டாங்க. அப்புறம் மாலை முரசு என்ன பண்ணேன், கேடி ராகவன் பின்னாடி ஒரு புருவம் இருக்கு, மதன் என்ன பண்ணான், மதனோட டார்கெட் அதெல்லாம் போட்டேன். அதுவும் அவன் அனுப்பினேன்.
ஒரு செய்தியை வெளியிட்டு பொறுப்பே இல்லாம இன்னொருத்தவங்களை கோத்து விட்டு காட் கிரேஸ் அவரும் மாட்டிக்கிட்டாரு. சரி அவர் இப்போ வேணாம், அவரும் சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு.
ஆ, இதான். இல்ல வச்சு செய்வேன் வச்சு செஞ்சேன்னு சொல்லி கடைசியில அவரே வச்சு செய்யப்பட்டார்.
வச்சு செஞ்சேன், வச்சு செய்யப்பட்டுட்டீங்களே மிஸ்டர் முக்தார், நீங்க மாட்டீங்க, நீங்க பண்ற இன்டர்வியூலாம் போலின்னு தான் மக்கள்கிட்ட காட்டணும்னு நினைச்சேனே தவிர நீங்க எனக்கே வேலை பார்த்துருக்கீன்றது அங்க கேட்டு தான் எனக்கே ஷாக்கிங்கா இருந்தது.
தெரிஞ்சது.
ஸோ இதுவும் மக்கள் இடத்துல சொன்னது எனக்கு ஒரு பாரமே இறங்கின மாதிரி இருக்கு. அந்த நியூஸ் இன்னமும் ஃபேஸ்புக்கில் இருக்கு, போய் பாருங்க. அது கீழே இந்த லிங்கை போய் கமெண்ட்ல போடுங்க, இல்லை இந்த கமெண்ட்லேயே வந்து என்னென்ன பேசணுமோ பேசுங்க.
ஆமா. பேசுங்க.
அவர் திராவிடமும் கிடையாது, அவர் பிஜேபியும் கிடையாது, எதுவும் கிடையாது. வார் ரூமோட ஏஜென்ட் அண்ணாமலை முதல்ல எந்த கட்சிக்காரரும் கிடையாது. அதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ம்.
அண்ணாமலை என்ன கட்சினா அண்ணாமலை கட்சி, தன்னை முன்னேற்றிய அதே போன்ற இருக்கிற இந்த மாதிரி சைக்கோக்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்துக்கிட்டு, அதாங்க அவரை போடுறவே மைண்ட் உள்ள பல பேரை ஒன்னா சேர்த்துக்கிட்டு ஒரு லாரியில போயிட்டு இருக்காரு அண்ணாமலை.
தனக்கு நம்ம கட்சி அப்படின்னு இருக்கா. அதான்.
கரூர் பாஷல சொன்னா லாரி பாடி கட்டுறவர்
அதாவது எப்படின்னா, இல்ல ஒரே மாதிரியான மனநிலை கொண்டவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஒன்னா சேர்ந்து அது பேர் வார் ரூம். அப்போ நீங்க அது எப்படி இருக்கும்னு பாருங்க. ஒரு அவங்களாம் ஒன்னா சேர்ந்து ஒரு ரூம்ல இருக்காங்க, இவங்களாம் அந்த வார் ரூம்காரங்க தான். ஸோ அது ஒரு மாதிரியா இருக்கும். ஏன்னா டிஃபேமிங் ஸ்ட்ராட்டஜி பண்ணி காசு வாங்குறது சாதாரண பழக்கம் கிடையாது.
ம்.
வார் ரூம் ஆட்களோட வெளி வேலையே.
இல்ல நான் இதை எப்படி இல்ல நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, மனக்கோளாற வச்சு பணம் பண்ண முடியும் அப்படின்றது. ஏன்னா ஒருத்தங்களை வந்து ஏதோ ஒரு நீங்க தப்பு செஞ்சிட்டீங்க, அதுதான் சொல்றேங்க.
இல்ல நம்மளுக்கு மனக்கோளாறு இல்ல, அவங்களுக்கு மனக்கோளாறு. தப்பா புரியுது.
ஆஹா, அப்படி இல்ல, அவங்களுக்குள்ள மனக்கோளாறு. ஏன்னா ஒண்ணும் இல்லைங்க, ஏதோ நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, எனக்கு ஏதோ தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களை நான் திட்டுறதுல ஒரு லாஜிக் இருக்கு.
ம் ம் ம்
சம்மந்தமே இல்லாம எனக்கு திட்டணும் போல தோணுதே, இப்ப இதுக்கு யாராவது பணம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதான்.
அது மனக்கோளாறு தான். அதான் இதுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வண்டியில போயிட்டு இருக்காங்க.
<laughs> திட்டி விடு பணம் வாங்கிட்டு.
வண்டி ஓட்டுறவர் அமர் பிரசாத் ரெட்டி. ஸோ இந்த வீடியோவில் முக்தாரை பற்றின சில விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன் இதெல்லாம் வெளியிடுறோம்?
ம்.
மறுபடியும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதை வெளியிடுறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம்? நீ வந்து எங்கேயோ பணம் வாங்கிட்டடா, நீ ஏதோ இல்லை, நீ வந்து சைட் லைன் பண்ணிட்டு மேலே வர பார்க்குற. சத்தியமா இல்லைங்க. 1.5 வருஷன்றது வந்து எப்படி போச்சுன்னா நரகம். நான் சொல்கிறேன், என்னதான் வெளியில இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் நான் ஒரு ஊடகவியலாளராக நான் பாட்டு செய்திகளை வீடியோவாக போட்டுக்கிட்டு நான் பாட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஒரு கட்சியில போய் சேர்ந்தேன். அந்த கட்சியில போய் சேர்ந்து நான் எங்கேயுமே ரெக்ரெட் பண்ணல. ஆமா சேர்ந்தேன்னு தான் முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். ஒரு டிஃபேமிங் ஸ்ட்ராட்டஜி டீம் என்னை துரத்தி துரத்தி வாழ விடாம கிட்டத்தட்ட சேனல் விஷன்ல ஆரம்பிச்ச அந்த பயணம் கேடி ராகவனில் கொண்டு வந்து விட்டுது. எதுவுமே தன்னிச்சையா முடிவெடுக்க முடியாது. விமர்சனங்களை வச்சே நான் முடிவு எடுத்துட்டு இருந்தேன் அந்த ஒரு, ஏன்னா அதை நீங்க யாரும் பண்ணாதீங்க.
ம்.
சோஷியல் மீடியாவில் ஒரு விமர்சனம் வருதா கடந்து போயிடுங்க. இவனுங்க பணம் கொடுத்து தான் பண்றாங்கன்றது உங்களுக்கு புரியணும்.
ஆமா, அதுக்காக தான் முக்கியமாவே இது.
அதுக்கு தான் இதை நான் பண்றேன். இது பணம் கொடுத்து பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. உண்மையிலேயே உணர்வாளர்கள் இந்த மாதிரிலாம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களோட விமர்சனத்துக்காகவே பயந்து ஒரு கட்சியில போய் சேர்றது, பயந்து ஒரு இடத்துல போய் போறது, பயத்துக்கு பின்னாலே எஸ்கேபிசம்லேயே ஓடிட்டு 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 கம்ஃபர்ட் ஜோன்லேயே ஓடிட்டு ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு இஷ்யூல போய் நான் ஒரு இதுல மாட்டி 1.5 வருஷம் அமைதியாகி அதுக்கப்புறம் இவங்களை தேடி கண்டுபிடிச்சி போறன்ற அந்த பயணம் வந்து சும்மா நீங்க வந்து விளையாட்டா நீ காசு வச்சிருக்கவங்களாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணி இந்த மாதிரி ஒரு டிஃபேமிங் குரூப்பை வந்து கண்டுபிடிச்சி வெளியிடலாம் முடியாதுங்க. இதுக்கு ஒரு பெரிய உழைப்பு இருக்கு, ஷேடோயிங் இருக்கு. அவன் எங்க போறான் எங்க வரான் உங்களுக்கு சில நேரத்துல தோணும், இதுக்கு தான் நீ வந்து இந்த டிகிரியை முடிச்சியா, இதுக்கு தான் நீ ஐடி கம்பெனில வேலை செஞ்சியா, அவங்களுக்கே தோணும், இதுக்கு தான் நம்ம கவிஞரா வந்தோமா, இதுக்கு தான் எழுத்தாளரா வந்தோமா, பெரிய பெரிய படத்துல புக் ஆனோமே.
ம். என்னத்துக்குடா இது அப்படின்ற மாதிரி.
ரெண்டு பேருக்குமே ஒரு சோதனை என்ன இருக்கும்னா, இவன் பின்னாலாம் போயிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த வழியெல்லாம் தாண்டி இதை எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட காட்டுறது என்னன்னா, இந்த மாதிரி
இதெல்லாம் விட இவங்களோட அந்த இவங்க உரையாடல்கள்லாம் பார்த்துட்டு இவங்கெல்லாம் நம்மளை திட்டினாங்களா,
இவங்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ யோகியமா, இது நம்மளை திட்டுற அளவுக்கு இவங்க யோகியமா, எவ்வளோ.
அதான் அளவுக்கு யோகியமா இருக்கிறாங்களா?
அதான் வந்து தாராளமா வெளியிடலாம். முக்தார் அவர்கள் நான் பேசுறது தாராளமா வெளியிடலாம், தாராளமா.
தாராளமா தாராளமா.
நான் இவ்வளவு மலினமெல்லாம் எங்கேயும் நான் போய் பேசுனது கிடையாது. நான் வந்து பொத்தாம் பொதுவா பேசியிருக்கேன்.
இவ்வளவு.
அதான் வந்து நிறைய பேசியிருக்கேன். ஏ இவனா இவன் கெஞ்சா குடிக்கி அப்படின்னு நான் கிஷோரை சொன்னது உண்மைதான்.
ம்.
அது இல்லை ஐயப்பனை பார்க்கும்போது அவன் மொழியை வச்சு நான் சீண்டல் பண்ணது உண்மைதான். இந்த மாதிரி அவங்க பண்ற விஷயங்களை வச்சு நான் ஷேம் பண்றேனே தவிர இந்த மாதிரி பணத்தை வாங்கிக்கிட்டு இவனை வச்சு செய்யறேன் அவனை வச்சு செய்யறேன் பொது வெளியில எங்களுக்குள்ள நடக்கிற ஜாலி ஃப்ரெண்ட்ஷிப் பொது வெளியில வச்சுதானே அசிங்கப்படுத்துறீங்க.
இல்ல, நீங்க பொது வெளியில எங்கேயும் அந்த மாதிரி பேசினது இல்லையே. அதுதான். ஆனா இவங்க பண்றதெல்லாம் பொது வெளியில எல்லாம் பண்றாங்க.
ஸோ ஆதலால் இது போன்ற ஆட்களை வெளியிடணுன்றதுதான் எங்களோட நோக்கமே தவிர, இதை நோக்கம் மட்டும் இல்லாமல் மக்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு அவானே சொல்லலாம்.
தெரிஞ்சுக்கணும்.
அது நோக்கம் சொல்றத என்னோட ஆவல், இதை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
நாளைக்கு நீங்க இந்த மாதிரி சீண்டப்படும் போது சோசியல் மீடியால உங்களை யாரா வச்சு செய்யும் போது சம்மந்தமே இல்லாம நீங்க ஒரு துறையில பிரபலமாயிட்டு வருவீங்க. திடீர்னு ஒரு குரூப் வந்து உங்களை அடிக்கும். அடிக்கும் போது இது திட்டமிட்டு செய்யற சதின்னு நம்புங்க.
ம்.
சும்மாலாம் ஒருத்தன் எவனையும் அடிக்க மாட்டான். இன்னைக்கு இருக்க வந்து இந்த பணம் வாங்கிட்டு, அதான் திட்டம்னாலே பணம் தானே, பணம் வாங்கி கொண்டு பண்றாங்க.
திட்டமிட்டுன்றத விட பணம் வாங்கிட்டு பண்றான். அதான்.
ரெண்டாவது இன்னைக்கு இருக்க அந்த ஸ்பீடான உலகத்துல யாரையும் யாரையும் அவதூறு பட போறா நேரம் இல்லை.
ஆமா,
அவன் போனானா வீட்டுக்கு போனானா யூடியூப்ல 2 வீடியோ பார்த்தானா, இல்ல வீட்டுல டிவி போட்டு பார்த்தானா, சாப்பிட்டானா, தூங்கினான்றதான் இருக்கானே தவிர இந்த மாதிரி அவதூறுகள் பரப்புறதுக்கு ஒரு தனி டீமே இருக்கு.
தூங்கணுமா? ம்.
ஸோ அது உங்களுக்கு தெரியணும்.
நாளைக்கு யாருன்னா ஒரு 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 பிரபலம் பாதிக்கப்படுறாரு, இல்ல ஒரு சாதா ஒரு பத்திரிகையாளர் பாதிக்கப்படுறாரு, யாருனே தெரியாத ஒரு முகம் லஞ்சம் வாங்கி மாட்டப்படுறாங்க, இவங்களுக்கு பின்னால என்னென்ன சதி திட்டம் நடந்திருக்கும் அப்படின்றத நீங்க யோசிங்க. எல்லாருமே செய்தியை பாக்குறீங்க, செய்திக்கு பின்னால் அதுதான் Mars Tamilnadu, செய்திக்கு செய்தியை நாங்க ஆரம்பிச்சோம்.
செய்திக்கு செய்தி.
அடுத்தது யாருமா பார்க்கலாம்.
அர்ஜென்ட்டா அர்ஜென்ட்டா கொடுங்க பிரதர், அர்ஜென்ட். நீங்க பாயிண்ட் கொடுங்க, பேசலாம் பிரதர். நான் கொடுங்க, நான் அடிச்சு தூக்குறேங்க பிரதர். சூசைட் பண்ணது நிஜம் தானாங்க பிரதர்? பிரதர் அருமையா இருக்கு பிரதர். ஜல்லிக்கட்டை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை போட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமேங்க பிரதர். அப்படியே அப்படியே போட்டலாம், அப்படியே அதே லைன்ல அப்படியே டைப்.
ஆனா வாட்ஸ்அப் கால் வந்துட்டோமாண்ணா?
வாட்ஸ்அப் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது பிரதர், ஓப்பன் காலே பேசலாம். சொல்லுங்க பிரதர். வந்து பிஜேபி வந்து ஃப்ரிஞ்சு பார்ட்டியா வச்சிருப்பானுங்க. அர்ஜென்ட்டா அர்ஜென்ட்டா கொடுங்க பிரதர், அர்ஜென்ட்.